Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் சாதாரண நாள் கிடையாது, மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான எச்சரிக்கையான நாளுன்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 16ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய 2ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது, மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை சங்கடகர சதுர்த்தியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த சதுர்த்தி சாதாரணமான சதுர்த்தி கிடையாது, மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு சதுர்த்தி என்று சொல்லலாம். நாளை நாள் அப்படி என்ன சதுர்த்தி அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வைகாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி. இந்த சதுர்த்தியை முன்னிட்டு நாளை நாள் விநாயகருக்கு ஒரே ஒரு விஷயத்தை செய்தாகணும். அது என்னன்னா, உளுந்து வைத்து செய்யக்கூடிய ஒரு கொழுக்கட்டை. உளுந்து வைத்து என்னடா கொழுக்கட்டை செய்யணும் அப்படின்னு சொல்கிறேன்னு நீங்கள் கேட்பீங்க. உளுந்து வைத்து இந்த ஒரு கொழுக்கட்டை நாளை நாள் செய்தீங்கன்னா உடலுக்கும் சரி ஆன்மீக ரீதியாகவும் சரி ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த உளுந்து கொழுக்கட்டையை எப்படி ரெடி பண்ணுங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த உளுந்து கொழுக்கட்டையை ரெடி பண்ணுவதை இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சு இதை நீங்கள் செய்து கண்டிப்பாக உங்களுடைய உடலை வலிமையாக்கிக்குங்க. ஆன்மீக ரீதியாகவும் நல்ல பலனை பெறுங்க. சரி வாங்க, விநாயகர் சதுர்த்தியில் நாளை நாள் நெய்வேத்தியத்தில் உளுந்து கொழுக்கட்டை ரெடி பண்ணுவதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ என்னென்ன தேவைங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். என்னென்ன தேவைங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. வெள்ளை உளுந்து ஒரு கப்பு, தேங்காய் துருவல் அரை கப்பு, காய்ந்த மிளகாய் 3, எண்ணெய் 2 டீஸ்பூனு, பெருங்காயம் கடுகு தலா அரை டீஸ்பூனு, கருவேப்பிலை உப்பு சிறிதளவு, கொழுக்கட்டை மாவு ஒரு கப்பு, நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன். இதெல்லாம் நமக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள். இது எல்லாமே எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி செய்யணுங்கிறத உங்களுக்கு செய்முறையாக சொல்கிறேன், அதை தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. உளுந்த அரை மணி நேரம் ஊற வைத்து தண்ணீரை வடிகட்டுங்க. அதனோடு உப்பு, காய்ந்த மிளகாய் சேர்த்து மிக்சியில் போட்டு கொரகொரப்பாக அரைத்து கொள்ளுங்க.
அப்புறம் வானொலியில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை ஆகியவற்றை போட்டு தாளிங்க. அதில் தேங்காய் துருவலை சேர்த்து வதக்குங்க. வதக்கிய பின் அரைத்த உளுந்து கலவையை சேர்த்து கிளறுங்க. எல்லாம் சேர்ந்து வந்ததும் இறக்கி விடுங்க. அப்புறம் ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் தண்ணீர் ஊற்றி அதில் உப்பு, நல்லெண்ணெய் சேர்த்து கொதிக்க விடுங்க. கொழுக்கட்டை மாவை அதில் கொட்டி கெட்டி இல்லாமல் கிளறுங்க. மாவு நன்றாக வெந்ததும் இறக்கி வைத்து சிறு சிறு உருண்டைகளாக பிடிங்க. நடுவில் உளுந்து ரெடி பண்ணி ரெடி பண்ணி உருண்டை பிடித்து வைத்தீங்கள அந்த பூரணத்தை வைத்து மூடி போட்டுருங்க. மூடி ஆவியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இட்லி வேக வைக்கிற மாதிரி வேக வைத்து எடுத்துடுங்க. அவ்வளோதாங்க, உளுந்து கொழுக்கட்டை ரெடி. ரெடியான இந்த கொழுக்கட்டையை ஃபஸ்ட்டு விநாயகருக்கு படைத்துட்டு அதுக்கப்புறம் நீங்களும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸும் சாப்பிடுங்க. இதை நீங்கள் சாப்பிட்றது உடலுக்கு ரொம்ப ஹெல்த்தி. ஆக்சுவலி உளுந்து வந்து நிறைய நாம் எடுத்துக்கொள்ளணும். நம்மள நிறைய பேர் உளுந்தை வந்து எடுத்துக்காமல் சாதாரணமாக விட்டுறோம். ஆனால் உளுந்து சாதாரணமாக விடக்கூடிய பொருள் கிடையாது. இருக்கிறதுலே ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு உடலுக்கு வலிமை கொடுக்கக்கூடியதில் உளுந்தும் இருக்குது. ஏன்னா உளுந்து சாப்பிட்றதுனால நம்ம உடலில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் வலிமை அதிகமாகும். அதனால தான் உளுந்து வைத்து கொழுக்கட்டை ரெடி பண்ணி அதை சாப்பிடுங்க என்பதை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வைகாசி மாதம், இந்த வைகாசி மாதத்தில் உளுந்து வைத்து நம்ம சாப்பிடும்போது இந்த கிளைமேட்டுக்கு அது நமக்கு ரொம்ப ஒரு உடம்புக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது உடம்பை ரொம்ப ஆரோக்கியமாக வைக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் உளுந்து வைத்து கண்டிப்பாக இதை நாளை நாள் செய்ய மறக்காதீங்க. இதை செய்து கண்டிப்பாக பலன் பெறுங்க. இது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நாளைய வைகாசி சங்கடகர சதுர்த்தி தினங்கிறதுனால எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத சொல்ல போகிறேன். அதாவது எப்படி வழிபாடு செய்தால் நல்ல பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். இதை தெளிவாக தெரிஞ்சு இதற்கேற்ப நாளை நாள் விரதம் வந்து இருந்து பலன் பெறுங்க. வைகாசி தேய்பிறை சதுர்த்தியான நாளை தினத்தன்று அதிகாலையிலேயே வந்து எந்திரிச்சு நீராடணும். காலையிலிருந்து மாலை வரைக்கும் விநாயகர் பெருமானின் நினைவோட எதுவும் உண்ணாமல் விரதம் வந்து இருக்கணும். ஒருவேளை உணவு சாப்பிட வேண்டிய நிலையில் இருக்கிறவங்க பால் மலம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருங்க. அப்படி இல்லைன்னா சாப்பிடுங்க, ஆனால் உப்பு சேர்க்காம சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்டிங்கன்னா விரதம் இருந்ததற்கான சமம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி உணவு வந்து சாப்பிடக்கூடாமல் விரதம் இருக்கிறது நல்லதான்னு கேட்டிங்கன்னா நல்லது தான். மாலையில் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவில் இல்லைன்னா சந்ததிக்கு செல்லுங்க. அங்கு விநாயகர் பெருமானுக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகத்தில் கலந்துக்குங்க. அந்த விநாயகருக்கு அபிஷேகம் நடக்கும்போது அபிஷேகத்துக்கு உங்களால் முடிஞ்ச சில பொருட்களை வாங்கி கொடுங்க. பசும்பால் மற்றும் வாசமிக்க பூக்கள், அபிஷேக பொருட்கள் இதெல்லாம் தந்து ஆராதனை வந்து பூஜையில் வந்து செய்து கலந்துக்குங்க.
இந்த மாதிரி விநாயகரை நாளை நாள் வழிபாடு செய்யணும். வழிபாடு முடிந்ததும் ஆலயத்திலேயே கொஞ்ச நேரம் அமர்ந்து விநாயகர் பெருமானை மனசார பிரார்த்தனை பண்ணும். அப்புறம் 8 முறை கோவிலை வந்து வலம் வந்து விநாயகரை வந்து வணங்க வேண்டும். கோயிலில் இந்த மாதிரி நீங்கள் பூஜை புனஸ்காரங்கள்லாம் செய்யணும். கோவிலில் இந்த மாதிரி பூஜை புனஸ்காரங்கள்லாம் செய்து வழிபாடுகள் முடிந்ததும் வீட்டுக்கு வந்து நீங்கள் விரதம் இருக்கிறவங்க முடித்து கொள்ளலாம். நாளை நாள் கோவிலுக்கு போகும்போது நெய்வேத்தியமாக கொழுக்கட்டை ஒன்று செய்ய சொல்லியிருந்தால அதை கொண்டு போய் படைத்து அதை கோவிலில் வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது நிச்சயமாக உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ வைகாசி மாதத்தில் தேய்பிறை சதுர்த்தி தினமான நாளை நாள் விநாயகருக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்கன்னா நீண்ட காலமாக திருமண தாமதமானவர்களுக்கு உங்களுக்கு திருமணமானது கூடிய விரைவில் நடக்கும். புதுசாக வீடு, மனை இது போன்ற சொத்துக்கள் வாங்குவதில் இருந்து வந்த தடைகள் எல்லாமே வந்து விலகும். அப்புறம் உடல் மற்றும் மன ஆரோக்கியமானது உங்களுக்கு மேம்படும். புதிய முயற்சிகள் எது நீங்கள் செய்தாலும் அனைத்துமே சிறப்பான வெற்றிகளை பெறும். மெயினாக குழந்தைகளுக்கு அடிக்கடி ஏற்படக்கூடிய நோய் பாதிப்புகள் நீங்கி அவர்கள் கல்வியில் சிறக்க செய்வாங்க. அப்புறம் தொழில் வியாபாரங்களில் புதிய வாடிக்கையாளர் கிடைத்து லாபங்கள் பெருகும். ஸோ அதனால் நாளை நாள் விநாயகர் வழிபாடு இந்த மாதிரி செய்யாமல் இருக்காதீங்க. விநாயகர் வழிபாடு இந்த மாதிரி செய்து நிச்சயமாக உங்களுடைய லைஃப்பில் தோஷங்களை நீக்கிக்கோங்க. தோஷங்களை நீக்கக்கூடிய இந்த நாள் உங்களுடைய முக்கியமான நாள் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் வந்து இதை பற்றி தாள்களை வந்து தெளிவாக ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ கிடைச்சதுக்கேற்ப நடந்து செயல்படுங்க. இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பையும் நாளை நாள் பண்ண வேண்டிய அந்த நெய்வேத்தியம் வழிபாடுகள் பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். அதே போல் நாளை வெள்ளிக்கிழமைங்கிறதுனால சாப்பிட்ற உணவு வந்து சிலது வந்து எடுத்துக்கணும், சிலது எடுத்துக்கக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன சிலது எடுத்துக்கணும், என்ன சிலது எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிறது ஆல்ரெடி நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நாளை நாள் என்ன சமைக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஆக மொத்தம் இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் இன்னொரு வீடியோவும் சதுர்த்தி பற்றி இருக்குது, அதையும் வந்து பார்த்து பயன்பெறுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த தாள்களை நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சிங்களே. இதே போல் நிறைய அப்டேட்டான தாள்கள் நம்ம சேனலில் போடுவதையெல்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட லைஃப்பில் வந்து வெற்றிகள் அடைவதற்கு, உடலில் ஆரோக்கியம் பெருகுவதற்கு இந்த கொழுக்கட்டை செய்கிற ரெசிபியெல்லாம் தெரிஞ்சு இன்றைக்கு இந்த டைம் செய்து அதாவது நாளைக்கு இந்த சதுர்த்தியில் இதெல்லாம் செய்து இதுக்கேற்ப பரிகாரங்களால் வாழ்க்கையில் வந்து வெற்றியை வந்து பெறட்டும், உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும். மேலும் இதே போல் நம்ம சேனலில் புதிய வீடியோக்கள்லாம் போடப்படும், அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.